நீலக்கடலின் ஓரத்தில் நீங்கா இன்ப காவியமா, காலத்திரையின் எழில் பொங்கும் கனக கருணை ஓவியமா.
இந்த பாடலோட மெட்ல எட்டாம் வகுப்பு கவிதை பேழை இயல் மூன்று வருமுன் காப்போம் கவிஞர் தேசிக விநாயகர் ஐயா எழுதிய பாடலை கேட்கலாம் வாங்க.
உடலின் உறுதி உடையவரே, உலகில் இன்பம் உடையவரா, இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ. சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீயதனை நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா, ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. மட்டுக்குணவை உண்ணாமல் வாரி வாரி தின்பாயே, திட்டு முட்டு பட்டிடுவாய் தினமும் பாயில் விழுந்திடுவாய். தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை ஓட்டி விடுமப்பா, நூறு வயது தருமப்பா. அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயே, வருமுன் நோயை காப்பாயே, வையம் புகழ வாழ்வாயே.
இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்ப குறியீட்டை அழுத்துங்கள். எட்டாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கும் அனுப்புங்கள். வேறொரு பாடலோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.